Hello friends, hi, welcome to Meena sweet home. இன்னைக்கு வந்து நொங்கு சர்பத் சாப்பிட போகிறோம். பாருங்க, எலுமிச்சம்பழம் வச்சுருக்கேன், சர்பத் வச்சுருக்கேன், அப்புறம் சர்க்கரை. இது மட்டும்தான். ஃபர்ஸ்ட் நம்ம நொங்கு முதல்ல தோல் உரிச்சுப்போம். தோலோடே போடலாம், நல்லா தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் துவரும், அதனால நம்ம தோலை எடுத்துட்டு போடுறோம், சரிங்களா? இப்போ வந்து நம்ம நொங்கெல்லாம் இப்படி நல்லா மசிச்சுக்கலாம். பொழுக்கு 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 பொழுக்குன்னு போகும். சொல்ல சொல்ல நல்லா கொஞ்சம் இளநங்கா குடுங்கன்னு கேட்டா கல் நொங்கு கொடுத்துட்டாங்க பாருங்க. ஆ என்னங்க நொங்கு பத்து ரூபா? ஐயோ சாப்பிடவே முடியலையே. நான் ஒரு குண்டா நிறைய கொடுத்தா கூட தின்னுடுவேன். கடைசியில என் தலையெழுத்து நொங்கு நூறு ரூபா கொடுத்து இந்த பத்து நொங்கு வாங்குற மாதிரி இருக்கு. இருக்கிறவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க, இல்லாதவங்க என்ன பண்றது ஃப்ரெண்ட்ஸ்? சரி, அதான் நூறுரூபாய்க்கு வாங்கி அட்லீஸ்ட் நாலு பேர் சேர்ந்தாவது ஜூஸ் போட்டு குடிச்சிடலாம், அப்படி ஒரு பிளான். சரியா? வறுமையிலும் இனிமை, டேஸ்டியா நொங்கு ஜூஸ் குடிக்க போறோம். பாருங்க, நொங்க நல்லா மசிச்சாச்சு. இப்ப நம்ம ஐஸ் கட்டி போட்டுக்கலாம். வாவ், நொங்கு ஜூஸ் ரெடி ஆக போகுது. அடுத்து நாம என்ன பண்ணலாம்னா பன்னீர் சே சாரி நன்னாரி சேர்த்துக்கலாம். இந்த நன்னாரியில குங்குமப்பூ போட்டிருக்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கு. ஒன் செவன்டி ஃபைவ் தான். நாம எவ்வளோ எவ்வளோ ஊத்திக்கிறோமோ அவ்வளோ டேஸ்ட் தான். இது ஒன்றும் ப்ராப்ளம் வராது, சாப்பிடுங்க, நல்லா உடம்புக்கு நல்லதுதான் நன்னாரி. இப்போ அடுத்தபடியாக நம்ம என்ன பண்ணோம்னா லெமனை புழிஞ்சிக்கலாம். இந்த கிண்ணத்துலேயே புழிஞ்சிக்கலாம், ஏன்னா விதை இருந்தால் கூட இதுலேயே எடுத்துடலாம் நம்ம.
பாருங்க, ரெண்டு பழம் தான் புழிஞ்சிருக்கேன், அதையும் ஊற்றிக்கிறலாம். இதுக்கடுத்து நாம கடைசியாக கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்க்கணும், சர்க்கரை சேர்க்கணும். சரியா? ஊற்றிக்கலாம் ஒரு அரை லிட்ரு. இதில் கொஞ்சம் அந்த நன்னாரி இருக்குல்ல, அதனால் நம்ம இதில் போட்டு எதையும் நம்ம வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. அப்புறம் ஒரு ரெண்டு கப்பு சர்க்கரை போட்டுக்கலாம். சீனி எங்கள் ஊரில் சீனின்னு தான் சொல்லுவாங்க, இங்கே வந்து வந்து சர்க்கரை சர்க்கரை சர்க்கரைன்னு சொல்லி பழகிடுச்சு. பாருங்க, நொங்கு ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. டடா டடா டடா. பாருங்க, ஐஸ் கட்டியோட. வாவ், என்ன சொல்றது, பிரமாதம்னா பிரமாதம் அப்படி இருக்கு. இப்ப கதிர் தான் ஃபர்ஸ்ட் ட்ரையலு. ட்ரையல் இல்லை, இந்த மாதிரி நம்ம செஞ்சோம்னாலே ஃபர்ஸ்டால வந்துடுவோம். அவனுக்கு வந்து நீராகாரம் தான் பிடிக்கும், சாப்பாடை விட இதுதான். இப்ப நம்ம சர்க்கரை இருக்கான்னு பாத்துக்கிடுவோம். இப்போ கஷ்ட கதிர் தான் ஃபர்ஸ்ட். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கு வேணும் நொங்கு ஜூஸ்? அதாவது வெயிலுக்கு நல்ல குளுமையா வயிற்றுல இருக்கிற புண்ணெல்லாம் ஆத்தி உங்களுக்கு நல்ல ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ். பாருங்க, இந்த மாதிரி யாருன்னா செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? சரி, நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. டாக்டர்கிட்ட கொண்டு போய் பணத்தை கொடுக்காம உடம்பு ஆரோக்கியத்தை பாருங்க. சரியா? தெரியுதா பாருங்க, நொங்கு தெரியுதா பாருங்க, பீஸ் பீஸா. வாவ், கூலிங்கா இருக்கு பாருங்க. இந்த கதிர் இருந்தாடா,
சாப்பிடுங்க.
அவன் நொங்கு மெண்டு சாப்பிட்டுட்டு இருக்கான், மென்னு தின்னுட்டு.
செம்மையா இருக்கு.
ம்.